என் குழந்தை பள்ளிக்கு சென்றவள் திரும்பி வரவில்லை. அங்கே தர்மசாலா பள்ளிக்கூடத்தில் வயசு பதினான்கு. இப்போ அந்த உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது புத்தக பையோடு. புத்தகங்கள் வந்து அரிச்சிருச்சு, பையை எடுத்துட்டாங்க. எலும்புக்கு சிறு குழந்தையா இருந்ததுனால எலும்பெல்லாம் மக்கிருச்சு. மண்டை ஓடை கண்டெடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் செய்தி. அந்த தாய் கதறி துடிக்கிறாள். திட்டமிட்டு பார்ப்பன பெண்களையே இவர்கள் சதி செய்திருக்கிறார். இந்துயிசம் பேசக்கூடியவர்கள், இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்துத்துவவாதிகள், இதற்கு பதிலுண்டா? Karnataka மாநிலத்தை ஆண்ட பாரதிய ஜனதா என்ன செய்தது? காங்கிரஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
குற்றஞ்சாட்டப்படுறவர் முக்கிய நபர் ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாரு.
காங்கிரஸ் இந்நேரம் என்ன ஆட்டம் போட்டிருக்கணுங்க? ஏன் ஆட்டம் போடலாம்? காங்கிரசும் bjp யும் ஒன்றுதான், ஒன்றுதான்.
திருடனுக்கு தேள் கொட்டினது மாதிரி இருக்கிறாங்களா?
ரெண்டு பேருமே ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை உள்வாங்கி கொண்டவர்கள்
இந்த விஷயத்துல இப்ப இரண்டு பேரும் வந்து மௌனமா இருக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துல கூட்டு களவாணிகளாக இருந்திருக்காங்க எடுத்துக்கலாமா?
இருந்திருக்காங்க. கொள்ளையடிப்பதிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு இடிச்சுக்கிட்டு இருக்கு. பீமா என்கிற மாற்று பெயரோடு கொண்ட விசுல் ஓவர் ஆசராயிருக்கிறார். உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு முக்கியமான மூத்த வழக்கறிஞரின் மூலமாக ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அவர் தோண்டி எடுத்த எலும்பு கூடுகளை பைக்கில் அள்ளிக்கிட்டு போயிட்டு இதாயா தர்மசாலாவில் நடக்குது, கொஞ்சம் நீதி வாங்கித்தாங்கன்னு சொல்றார். அதற்கு முன்னாலேயே தர்மசாலாவை பற்றி பேசிய ஊடகங்களுக்கு தடை விதிக்கிறது உயர்நீதிமன்றம் பெங்களூரு. புதிய இடங்களில் இன்றைக்கு அஜித்குமாரை பற்றி விசாரணை தொடங்கி இருக்கிறது. நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அஜித்குமாரை ஒரு புளிய மரத்தினுடைய கிளையில் கைகளையும் கால்களையும் கட்டி முதுகளையே தாக்கியிருக்கிற நிகழ்வுகள் வந்திருக்கிறது. நாம் தமிழர்கள் ஏன் சுயமரியாதையை கற்ற காரணத்தால் ஒரு நீதி வேண்டும் என்பதிலே நீண்ட நெடிய போராட்டமாக இருந்தாலும் உறுதியான போராட்டத்தை நாம் நடத்துகிறோம். Karnataka வில் அது உண்டா? ஏன் நடத்தல? நீதிமன்றம் கவனிக்கணுமா இல்லையா? அஜித்குமாரை கவனிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா மதுரை கிளை உயர் நீதிமன்றம்? அப்போ பெங்களூரு நீதிமன்றம் இந்த விஷயத்தை நேரடியாக தலையிட்டு இதுவரை தலையில்லை. அந்த அளவுக்கு நீதி அரசர்களுக்கே அரசு தலையீடு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா bjp எம்பி இவர் எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று உயர்நீதிமன்றத்திலே ரிட் மனு தாக்கல் செய்கிறார். இன்னைக்கு வரை அவர் பாதுகாப்பு கொடுக்கல. உச்சாந்தலையிலிருந்து உள்ளங்கால் கால் வர கருப்பு கவசங்களை மாட்டி கண்ணுக்கு மட்டும்
மீண்டும் அவர் வந்து தலைமறைவாயிருக்கிறாரு அப்படின்ற செய்திகள்லாம் வருது.
போட்டுருவாங்க. பதினேழு வயது குழந்தைய முகத்தில் ஆசிட்டு ஊற்றலைங்க, உயிர்நிலையில் ஆசிட்டு ஊற்றி குலைச்சி எடுத்திருக்கிறாங்க. இதை விட கொடுமை இந்த உலகத்தில் எங்காவது நடந்து பார்த்துருக்கிறீர்களா? இது பேர் என்னங்க?
இப்போ இந்த அளவுக்கு கொடூரமாக ரண கொடூரமாக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா இப்போ நிச்சயமாக வந்து போதை வஸ்துக்களை ஏற்படுத்தி உட்கொண்டுக்கிட்டு பண்ணுற ஆளாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு வக்கிர புத்தியோட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
போதை வஸ்து மட்டுமல்ல, அவன் ஒரு மிகப்பெரிய மனநோயாளி. தினந்தோறும் அவனுக்கு பொம்பளை வேணும். அவன் கண்ணுக்கு அந்த திருத்தலத்தில் பெண்கள் வந்தால் ஜகரண வேதிகை அப்படிங்கிற ஒரு அமைப்பினுடைய தலைவர் தான் இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரார். இது விசாரிக்கப்பட வேண்டும். அந்த ஒருத்தர் தான் இந்துன்னு சொல்லி, ஏன்னா அவர் பார்ப்பனராக இருப்பார்னு நான் நினைக்கிறேன். அதை எதிர்த்து தர்மசாலாவினுடைய இந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய உறவினர் வழக்கு தொடுக்கிறான். இது எல்லாத்தையும் நீ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் எல்லாத்துக்கும் ஸ்டாப் போடும். எதையும் விசாரிக்க கூடாது.
இடைக்கால தடை.